நீங்கள் இப்போ பார்க்குறது கல்கண்டு தேநீர். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம டீ போடுறோம். அதில் வந்து அஸ்கா சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் கல்கண்டு போட்டு நீங்கள் டீ வச்சு குடிச்சிருக்கீங்களா? குடிச்சிருப்பாங்க நிறைய பேர்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதிகமாக யாரும் இதை யோசித்து பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த கல்கண்டு வச்சு நம்ம டீ குடிக்கும்போது இதனுடைய டேஸ்ட் வந்து வேறு விதமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க கல்கண்டு. தேன் வந்து நம்ம சாப்பிட ஒரு உணவே இல்லாமல் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பொருள். அதனால் இதே டீயில் பயன்படுத்தும்போது அந்த காலத்துலலாம் நம்ம சர்க்கரைக்கு வந்து இதுதான் பயன்படுத்தியிருக்காங்க.